B N S Act section three nought four snatching அப்படின்னா என்னன்னா வழிந்து பறித்தல்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒருத்தருடைய மூவபிள் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூவபிள் ப்ராப்பர்ட்டியை அவங்களோட பர்மிஷனே இல்லாமல் வலுக்கட்டாயமாக புடுங்கிறது, பறிக்கிறது தான் வந்து ஸ்நாச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகையான தெஃப்ட், திருட்டுல ச- சம்மந்தமானது. இது ஒரு வகையான தெஃப்ட் குற்றம், திருட்டு குற்றத்திலேருந்து தொடர்புடையதுன்னு சொல்கிறாங்க. அதாவது எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து ஒரு கடை ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க, ஃபோன் பேசிட்டே போயிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃபோனை பிடுங்குறது, ஸோ வலுக்கட்டாயமாக பிடுங்கிட்டு போயிடுறது. அது இல்லாமல் அவங்களோட செயினை அறுத்துட்டு போயிடுறது. அது மாதிரி அஹ், சில அஃபென்ஸ். அப்போ ஒரு பேக் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க, அந்த பேக்கை பிடுங்கிட்டு போயிடுறது. ஒருத்தர்ட்டேருந்து வலுக்கட்டாயமாக ஒரு பொருட்களை, மூவபிள் ப்ராப்பர்ட்டியை பிடுங்கிட்டு போகிறது வந்து ஸ்நாச்சிங் சொல்லுவாங்க. இதுக்கு இது வந்து நம்ம B N S Act section three nought four படி அஃபென்ஸு. இந்த அஃபென்ஸுக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா த்ரீ இயர்ஸ் இம்ப்ரெசன்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் ஒரு அமௌண்ட்டை ஃபைனாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.